وأوحينا إلى أم موسى أن أرضعيه فإذا خفت عليه فألقيه في اليم ولا تخافي ولا تحزني إنا رادوه إليك وجعلوه من المرسلين.
மூசாவின் தாயாருக்கு நாம் வஹி அறிவித்தோம், அவருக்கு பாலூட்டுங்கள், பின்னர் அவர் விஷயத்தில் நீர் அஞ்சினால் அவரை ஆற்றில் போட்டுவிடும், நீர் அஞ்சவும் வேண்டாம், கவலைப்படவும் வேண்டாம். நிச்சயமாக நாம் அவரை உம்மிடம் திரும்பக் கொண்டு வருவோம், இன்னும் அவரை தூதர்களில் ஒருவராகவும் ஆக்குவோம் என்று கூறினோம். யூட். திருக்குரான் இருபத்தெட்டு ஏழு அத்தியாயம் அல்கசஸ் வசனம் ஏழு.
மூசா நபியின் தாயார் தனது மகனை கோரைப் பெட்டியில் வைத்து நைல் நதியில் விட்டார்.
فالتقطه آل فرعون ليكون لهم عدوا وحزنا إن فرعون وهامان وجنودهما كانوا خاطئين.
ஃபிரௌனின் குடும்பத்தார் அவரைக் கண்டெடுத்தனர். அவர் தங்களுக்கு எதிரியாகவும் துக்கத்தைக் கொடுப்பவராகவும் இருப்பார் என்பதற்காக அவர் கண்டெடுக்கப்பட்டார். நிச்சயமாக ஃபிரௌனும் ஹாமானும் அவர்களது படையினரும் பெரும் குற்றவாளிகளாக இருந்தனர். திருக்குரான் இருபத்தெட்டு எட்டு அத்தியாயம் அல்கஸ் வசனம் எட்டு.
وقالت امرأة فرعون قرة عين لي ولك لا تقتلوه عسى أن ينفعنا أو نتخذه ولدا وهم لا يشعرون.
மேலும் ஃபிரௌனின் மனைவி, இக்குழந்தை எனக்கும் உங்களுக்கும் கண் குளிர்ச்சியாக இருக்கும், இவனைக் கொல்லாதீர்கள், ஒருவேளை இவன் நமக்கு பயனளிக்கக்கூடும், அல்லது நாம் இவனை ஒரு மகனாக ஆக்கிக் கொள்வோம் என்று கூறினாள். அவர்களோ அதன் விளைவை அறியாதவர்களாக இருந்தார்கள். திருக்குரான் இருபத்தெட்டு ஒன்பது அத்தியாயம் அல்கஸ் வசனம் ஒன்பது.
ஃபிரௌனின் குடும்பத்தால் தத்தெடுத்தல். அந்த பெட்டி ஃபிரௌனின் மனைவி ஆசியா அம்மையாரால் கண்டெடுக்கப்பட்டது. குழந்தையின் அழகைக் கண்டு மனமுருகிய அவர் குழந்தையை தன் சொந்த மகனாக வளர்க்க முடிவு செய்தார். அரண்மனையில் அக்குழந்தையை வளர்க்க ஃபிரௌனிடம் அனுமதி பெற்று சம்மதிக்க வைத்தார்.